வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
புரட்சி பாரதம் கட்சியின்
புரட்சி பாரத கட்சியின்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
பட்டியலின மக்களுக்கு
பட்டியல் இன மக்களுக்கு
பட்டியல் ஈன மக்களுக்கு
பட்டியல் இன மக்களுக்கு
தமிழகம் எங்கும் நடைபெறுகின்ற
தமிழகம் எங்கும் நடைபெறுகின்ற
தமிழகம் எங்கும் நடைபெறுகின்ற
தமிழகம் எங்கும் நடைபெறுகின்ற
வன்கொடுமையை கண்டித்து
வன்கொடுமையை கண்டித்து
வன்கொடுமையை கண்டித்து
வன்கொடுமையை கண்டித்து
புரட்சி பாரத சார்பிலே
புரட்சி பாரத சார்பிலே
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்.
இது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்
இது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரத கட்சியின்
புரட்சி பாரத கட்சியின்
புரட்சி பாரத சார்பிலே
புரட்சி பாரத சார்பிலே
புரட்சி பாரத சார்பிலே
புரட்சி பாரத சார்பிலே
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழகத்தை ஆளும் திராவிட அரசு
தமிழகத்தை ஆளும் திராவிட அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
பட்டியலின மக்களுக்கு
பட்டியலின மக்களுக்கு
பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை
பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை
பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை
பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
பட்டியலின மக்களுக்கு
பட்டியலின மக்களுக்கு
பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு
பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு
பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு
பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழகத்தை ஆளும் அரசு திமுக அரசு
திமுக அரசே.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
பெருகி போச்சு.
அல்வா வெட்டு பெருகி போச்சு.
புல்லட் ஓட்டினா கையில வெட்டு.
புல்லட் ஓட்டினா கையில வெட்டு.
புல்லட் ஓட்டினா கையில வெட்டு.
புல்லட் ஓட்டினா கையில வெட்டு.
நல்லா படிச்சா வாயில வெட்டு.
நல்லா படிச்சா வாயில வெட்டு.
கள்ளை சாராயத்தை தட்டி கேட்டா,
கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டால்,
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா,
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டால்,
காலில் வெட்டு, தலையில் வெட்டு.
காலில் வெட்டு, தலையில் வெட்டு.
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா,
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டால்,
காலில் வெட்டு, தலையில் வெட்டு.
காலில் வெட்டு, தலையில் வெட்டு.
பட்டியல் ஈன மக்களுக்கு,
பட்டியல் இன மக்களுக்கு,
பட்டியல் ஈன மக்களுக்கு,
பட்டியல் இன மக்களுக்கு
எத்தனை எத்தனை கொடுமையாடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
விதவிதமா நடக்குதுங்க.
விதவிதமா நடக்குதுங்க.
விதவிதமா நடக்குதுங்க. நவீன முறையில் அடக்குமுறை,
நவீன முறையில் அடக்குமுறை,
நவீன முறையில் அடக்குமுறை
நவீன முறையில் அடக்குமுறை
விதவிதமா நடக்குதுங்க.
விதவிதமா நடக்குதுங்க.
விதவிதமா நடக்குதுங்க.
விதவிதமா நடக்குதுங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழக ஆளும் திமுக அரசு,
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே
கோவிலுக்கு போக அனுமதி இல்லை.
கோயிலுக்கு போக அனுமதி இல்லை.
சமூக நீதி ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
ஆணவ கொள்கை கொலைகள் பெருகி போச்சு.
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
சிவகங்கை பகுதியிலே,
சிவகங்கை பகுதியிலே,
சிவகங்கை பகுதியிலே,
சிவகங்கை பகுதியிலே
புல்லட் ஓட்டி சென்றதனாலே,
புல்லட் ஓட்டி சென்றதனாலே
ஐயா சாமி கைகளை வெட்டு.
ஐயா சாமி கைகளை வெட்டு.
ஐயா சாமியை கைகாலை வெட்டு.
ஐயா சாமியை கைகளை வெட்டு.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
நாங்குநேரி கிராமத்திலே,
நாங்குநேரி கிராமத்திலே,
நாங்குநேரி கிராம
நாங்குநேரி கிராமத்திலே
தலித் இளைஞர் வாயிலே
தலித் இளைஞர் வாயிலே
சிறுநீர் கழித்து திராவிடர் ஆட்சியில சிறுநீர் கழித்தது திராவிட மாடல் ஆட்சியில
சிறுநீர் கழித்தது திராவிட ஆட்சியிலே.
வேங்க வாயில் கிராமத்திலே
வேங்க வாயில் கிராமத்திலே
வேங்க வாயில் கிராமத்திலே
வேங்க வாயில் கிராமத்திலே
தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்து
தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்து
தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்தது
தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்தது
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே.
உசிலம்பட்டி கிராமத்திலே
உசிலம்பட்டி கிராமத்திலே கொடி பறக்குது பாரு, அதை மட்டும் கிராமத்திலே
உசிலம்பட்டி தலித் இளைஞர் முகத்திலே சிறு சிறுநீர் கழித்தது திராவிட மாடல் ஆட்சியிலே. சிறுநீர் கழித்தது திராவிட மாடல் ஆட்சியிலே. எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா
திராவிட மாடல் ஆட்சியிலே.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு.
வன்கொடுமை சட்டம்
வன்கொடுமை சட்டம்
வன்கொடுமை சட்டம்
வன்கொடுமை சட்டம்.
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
வன்கொடுமை சட்டம் எங்கே போச்சு?
வன்கொடுமை சட்டம் எங்கே போச்சு?
வன்கொடுமை சட்டம் என்ன ஆட்சி எங்கே போச்சு?
வன்கொடுமை சட்டம் என்ன ஆட்சி எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
சட்டம் இருக்குது ஏட்டினிலே
சட்டம் இருக்குது ஏட்டினிலே
சட்டம் இருக்குது ஏட்டினிலே
சட்டம் இருக்குது ஏட்டினிலே.
சாதி கலவரம் நடக்குது நாட்டிலே
சாதி கலவரம் நடக்குது நாட்டிலே.
சாதி கலவரம் நடக்குது நாட்டிலே
சாதி கலவரம் நடக்குது நாட்டிலே.
எங்கும் சாதி எதிலும் சாதி
எங்கும் சாதி எதிலும் சாதி
எங்கும் சாதி எதிலும் சாதி
எங்கும் சாதி எதிலும் சாதி.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே.
எங்க போச்சு எங்க போச்சு
எங்கே போச்சு எங்கே போச்சு
எங்க போச்சு எங்க போச்சு? உத்தரவீடு
உடனடியாக உத்தரவிடு
உடனடியாக உத்தரவீடு
உடனடியாக உத்தரவிடு.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரத சார்பினிலே
புரட்சி பாரதம் சார்பினிலே
புரட்சி பாரத சார்பினிலே
புரட்சி பாரதம் சார்பினிலே.
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க,
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க,
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க,
ஜெகன் மூர்த்தியார் ஆணைக்கிணங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
பட்டியலின மக்களுக்கு,
பட்டியலின மக்களுக்கு,
பட்டியலின இளைஞர்களுக்கு,
பட்டியலின இளைஞர்களுக்கு,
பட்டியலின இளைஞர்களுக்கு,
பட்டியலின இளைஞர்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு.
எங்க போச்சு, எங்க போச்சு,
எங்க போச்சு, எங்க போச்சு?
அம்பேத்கர் சட்டம் எங்க போச்சு?
அம்பேத்கர் சட்டம் எங்க போச்சு?
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு,
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
கஞ்சா கடத்தல் அதிகமாச்சு,
கஞ்சா கடத்தல் அதிகமாச்சு.
எங்க போச்சு, எங்க போச்சு,
எங்க போச்சு, எங்க போச்சு?
திராவிட மாடல் எங்க போச்சு?
திராவிட மாடல் எங்க போச்சு?
திராவிட மாடல் எங்க போச்சு?
திராவிட மாடல் எங்க போச்சு?
நடக்குதுங்க, நடக்குதுங்க,
நடக்குதுங்க, நடக்குதுங்க,
நடக்குதுங்க, நடக்குதுங்க,
நடக்குதுங்க, நடக்குதுங்க.
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
தலித்தின மக்களுக்கு,
பட்டியலின மக்களுக்கு,
பட்டியலின மக்களுக்கு,
பட்டியலின மக்களுக்கு,
பட்டியலின மக்களுக்கு
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சமூக நீதி ஆட்சி என்று,
சமூக நீதி ஆட்சி என்று,
சமூக நீதி ஆட்சி என்று
சமூக நீதி ஆட்சி என்று
சொல்லிக் கொண்டு ஏமாற்றுகின்ற,
சொல்லிக் கொண்டு ஏமாற்றுகின்ற,
சொல்லிக் கொண்டு ஏமாற்றுகின்ற,
சொல்லிக் கொண்டு ஏமாற்றுகின்ற
திராவிட மாடல் ஆட்சியே,
திராவிட மாடல் ஆட்சியே,
திராவிட மாடல் ஆட்சியே,
திராவிட மாடல் ஆட்சியே
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
தலித் இன மக்களுக்கு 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 பாதுகாப்பு இல்லை.
படிக்கின்ற பள்ளியிலும்
படிக்கின்ற பள்ளியிலும்
படிக்கின்ற பள்ளியிலும்
படிக்கின்ற பள்ளியிலும்
சாதிய வன்கொடுமை, சாதிய வன்கொடுமை.
சாதிய வன்கொடுமை, சாதிய வன்கொடுமை.
படிக்கின்ற கல்லூரியிலும்
படிக்கின்ற கல்லூரியிலும்
படிக்கின்ற கல்லூரியிலும்
படிக்கின்ற கல்லூரியிலும்
சாதிய வன்கொடுமை.